1960 முதல் 80 வரை தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர் mgr. அரசியலில் நுழைந்த பின்னர் சினிமாவில் நடிப்பதை குறைத்து கொண்டார். அதிலும் முதல்வர் ஆன பின் அவரால் சினிமாவில் தொடர்ந்து நடிக்க முடியாமல் போனது. 80களில் தமிழ் சினிமாவை கலக்கிய பல முக்கிய பிரபலங்கள் அவரோடு நெருக்கமாக இருந்தார்கள். பாரதி ராஜா, கமல்ஹாசன், பாக்யராஜ், சத்யராஜ் போன்றோர் எம்.ஜி.ஆரோடு நெருங்கி பழகினார்கள். ஆனால் ரஜினி மட்டும் விலகியே இருந்தார். நடிகர் திலகம் sivaji கணேசனோடு மட்டுமே அவர் நெருங்கி பழகினார். sivajiயின் அன்னை இல்லம் வீட்டிற்கும் அடிக்கடி சென்று வந்தார். ஆனால் எம்.ஜி.ஆரை போய் சந்தித்து பேசவோ அவரிடம் உதவி கேட்கவோ ரஜினி செல்லவே இல்லை. அதற்கு பின்னணியில் பல காரணங்களும் சொல்லப்படுகிறது. ரஜினி சினிமாவில் ஸ்டைலாக சிகரெட் பிடித்தே பிரபலமானார். ஆனால் தனது ரசிகர்கள் தன்னை பின்பற்றி எந்த கெட்ட பழக்கத்திற்கும் அடிமையாக கூடாது என நினைத்த mgr அவரது படங்களில் சிகரெட் குடிப்பது போலவும் மது அருந்துவது போலவும் நடிக்கவே மாட்டார். ஆனால் ரஜினி இதற்கு நேர்மாறானவர். இது எம்.ஜி.ஆருக்கு கோபத்தை ஏற்படுத்தியதாக சொல்லப்பட்டது. அதேபோல் நடிகை லதாவிடம் ரஜினி நெருங்கி பழகியதாகவும் அது எம்.ஜி.ஆருக்கு கோபத்தை ஏற்படுத்தியதாகவும் ஒரு செய்தி உண்டு. மேலும் பில்லா படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக ஜெயலலிதாவை நடிக்க கேட்டார்கள். ஆனால் அவர் நடிக்கவில்லை. அதற்கு பின்னணியில் mgr இருந்ததாகவும் சொல்லப்படுவதுண்டு. எம்.ஜி.ஆருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர் ஆர்.எம். வீரப்பன் அமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். இவர் சத்யா மூவிஸ் நிறுவனம் சார்பாக பல திரைப்படங்களை தயாரித்தவர். அதில் mgr படங்களும் அடங்கும். இவர் ரஜினியை வைத்து ராணுவ வீரன், மூன்று முகம், தங்க மகன், ஊர்காவலன் ஆகிய படங்களை தயாரித்தார். இது எம்.ஜி.ஆருக்கு கோபத்தை ஏற்படுத்த ரஜினியை வைத்து படம் தயாரிப்பதை நிறுத்திவிட்டார் என சொல்லப்படுகிறது. அதே நேரம் எம்.ஜி.ஆரின் மறைவுக்கு பின்னர் மீண்டும் ரஜினியை வைத்து பணக்காரன், பாட்ஷா ஆகிய படங்களை தயாரித்தார். இதில் பாட்ஷா திரைப்படம் ரஜினியின் cinema கெரியரில் மிகவும் முக்கியமான படமாக அமைந்தமை குறிப்பிடத்தக்கது.